இந்தபடி இவர்க்கும் வணக்கம் உண்மையாக எனக்கு வந்து ஒரு மாதிரி ஃபங்க் ஆகிருக்கேன் என்ன பேசணுன்னே தெரியல ஏன்னா சிவா சார் சொன்ன மாதிரி தான் நாங்கள் நாலாந்தேதி அஞ்சாந்தேதி காலைல கோயம்புத்தூரில் கிளம்பி இன்றைக்கி காலைல தான் திரும்பி வந்தோம் ஜெட்லாக் மாதிரி இல்லை ட்ரெயின்லாம் இன்னும் ஒரு மாதிரி இப்படி ஃபங்காகி தான் இருக்குது பட் ஆனால் ஒரு ரொம்ப நிறைவாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும் நான் கேபிள் சங்கர் சார் ஏன் பேசணுன்னு சொன்னால் தான் முதல்ல ஃபோன் பண்ணி நாலாந்தேதி சாய்ங்காலம் இவ்வளோ கலெக்ஷனு அஞ்சு இது ஆகுமா இல்லையான்னு பெட் வச்சார் என்கிட்ட அவர் சொன்னது விட அதிகமாச்சு அப்புறம் ஆறாம் தேதி மூணு மடங்கு ஆகுனார் எனக்கு இல்லை எப்படி பிடிக்கார் ஏன்னா நம்ம முதல் தடவை எனக்கு இந்த மாதிரி ரெட்டிப்பு அதுக்கப்புறம் டபுள் அந்த மாதிரி அதெல்லாம் ஃபஸ்ட் டைம்னாலும் ஜட்ஜ் பண்ண முடியல அதே மாதிரி தான் நம்ம கமலா தேட்ரு சார் அவர் ஃபஸ்ட் ஷோ முடிஞ்சோன்னே சொன்னார் இந்த படம் பெரிய ஹிட் சார் அப்படின்னு சொல்லி அண்ட் அந் அதே மாதிரி தான் ப்ரெஸ் மீட் முடிஞ்சோன்னா வெளில வந்தோன்னே அனைத்து நண்பர்களும் நம்ம ப்ரெஸ்ல இருந்த எல்லா நண்பர்களும் சொன்னாங்க கண்டிப்பாக ஹிட் சார் சாலிட் ஹிட் அப்படின்னாங்க ஸோ எனக்கு இந்த வார்த்தை வந்து நிறைய ப்ரெஸ் மீட் போட்டிருக்கேன் படம் சூப்பர் சார் எக்ஸ்ட்ரானரி சார் கிளாசிக் சார் தமிழ் சினிமா அப்படி ஒரு படம் இல்லை சார் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க ப்ரெஸ்டில் இந்த ஒரு படத்தெலாம் வெளில வந்தோன்னே ஹிட்டு சார் அப்படின்னு சொன்னாங்க ஸோ ஸோ எனக்கு வந்து இந்த வார்த்தையே புதுசாக இருந்துச்சு ஸோ அதனால் அப்படி ஒரு வார்த்தையை எனக்கு அறிமுகப்படுத்தி இந்த படத்திற்கும் அந்த ஹிட்டை கொடுத்த அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய என் உதவி இயக்குனர்களின் சார்பாக எங்கள் குழுவின் சார்பாக என் குடும்பத்தின் சார்பாக ஹாட் ஸ்டாரின் சார்பாக ஜி கே எஸ் பிரதர்ஸின் சார்பாக இந்த படத்தை உறுதியாக நம்பிக்கையோடு தலைக்கு கொண்டு வந்த ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் சாரின் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் பறந்து போ இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் வந்து இந்த படத்துக்கு ஒரு ஒரு நாற்பது ஸ்கிரீனிங் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன் நான் இண்டஸ்ட்ரியில் இந்த படத்தை பார்க்காத டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இல்லை ப்ரொடியூசர்ஸ் இல்லை இந்த படத்தை வந்து அதாவது ரஃபாக பார்த்துருக்காங்க இதுவாக பார்த்துருக்காங்க நடக்கிற மாதிரி இருக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்கள் படத்தை நாங்கள் காட்டிகிட்டே இருந்தோம் யார் வந்தாலும் முழுக்க பார்த்துருங்க ஒரு கான்ஃபிடன்ஸில் காட்டிட்டே இருந்தோம் பட் எல்லாேருக்கும் வந்து என்னன்னா இவர் எப்படி இவர் ஒரு காமெடி படம் எடுத்திருக்காரு நல்லா தான் இருக்குது ஆனால் இவர் காமெடி படம் எடுத்தால் அதை இப்போ எப்படி புரிஞ்சுக்குவாங்களே சார் நீங்கள் உங்கள் ஜெனரல் இல்லாமல் வேறு மாதிரி இருக்கேங்கிறது பிரச்சனையாச்சு அப்புறம் நீங்களும் சிவா சாரும் சேர்கிற படத்துக்கு எப்படி சார் சிவா சார் படத்துலலாம் பாட்டு கேட்டு ரொம்ப அந்த படத்தில் பத்தொம்போது பாட்டுன்னா எப்படி சார் அந்த பாட்டை கேட்பாங்க இப்படின்னு சொல்லி இந்த படத்தை வந்து அப்புறம் எனக்கு அட்வைஸ்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்க சார் ஏன் சார் ஹாட் தான் இருக்காங்க எதுக்கு கஷ்டப்பட்டு தேட்டர் ரிலீஸ் பண்ணி பேசாமல் ஓட்டிகிட்டே விட்டுற வேண்டியதானு வந்து அட்வைஸ் மேலே அட்வைஸ் வந்துகிட்டே இருந்துச்சு பட் நான் மட்டும் ரொம்ப தீவிரமாக இருந்தேன் இந்த படத்தை எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு தேட்டரில் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவாங்க செலிப்ரேட் பண்ணுவாங்க நான் எழுதுகிறப்பே அந்த செலிப்ரேட் பண்ணுவாங்கிற நோக்கத்தோடு எழுதப்பட்ட படம் எடுக்கிறப்பக்கு இடத்துல சிவா அவனுடைய கான்ட்ரிபியூஷன் அது இன்னுமே பெருசாச்சு கிரேஸ் வந்ததுக்கப்புறம் இவங்கள்ட்ட சேர்ந்துலேருந்து படத்தினுடைய காமெடி இன்னும் பயங்கரமாக கூடும் ஆக்சுவலாக நிறைய பேர் சொன்னாங்க இவங்க ஃபஸ்ட்டாக சேர்த்துருந்தா இன்னும் நான் அதிகமாக சேச்சிருப்போம் அடுத்த படத்தை பார்ட் டூ தொடங்கினா முதல்ல இவங்க ரெண்டு பேர்த்துலேருந்தே தொடங்க அப்படின்னா அட்வைஸ் வந்துட்டே இருந்துச்சு ஸோ அப்படி இருக்கிறப்ப என்னுடைய கிட்டத்தட்ட இந்த படத்தை வந்து நான் வந்து சரி திரையாக கொண்டு வர முடியாமல் போயிடுமோங்கிறப்ப என்னுடைய உதவி இயக்குனர் ராம்சங்கு இங்கே இருக்கா அவர் தான் ராம்சங்கு வாட ஸோ இவரதுடைய நண்பர்கள் தான் ஜிகேஷ் பிரதர்ஸ் அவங்க ஊர் அவர் சொன்னார் சார் எங்கள் போயிட்டான் வந்து ஸோ இவனுக்கு வந்து என்னென்னா இந்த படம் திரைக்கு வந்தே ஆனோன்னு என்னை விட இது அப்போ வந்து இவங்க அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போய் படத்தை இவர் தான் போட்டு காட்டினா போட்டு காட்டினா அவங்க ஓகேன்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னாங்க எனக்கு என்ன பையன்னா சினிமா ரொம்ப தெரிஞ்சவங்களோட போகிறப்ப ஒரு வசதி இருக்கு என்னன்னா அவங்களுக்கு இந்த சினிமாவுடைய தொழில் தெரியும் ஒரு வேலை நாளைக்கு எதாவது சிக்கல் இருந்தால் கூட புரிஞ்சுக்குவாங்க ஒரு சினிமா தெரியாத ஒரு நபர் வர்றப்ப நமக்கு ரெஸ்பான்சிபிலிட்டினும் அதிகமாக கூடுது நான் அதான் கேட்டேன் சார் நீங்கள் நூறு சதவீதம் உறுதியாக இருக்கீங்களா இதில் அடைவதற்கு எவ்வளோ வாய்ப்பு இருக்கோ தோல்வி அடைவதற்கு வாய்ப்பு இருக்குது ஏன்னா சினிமாங்கிறது நம்ப முடியாத ஒரு கேம் தான் இப்படியும் நடக்கலாம் அப்படின்னு நடக்கலாம் அன்னைக்கு ஃப்ரெஷ்ஷோ இல்லை நல்ல வேலை ரிலாக்ஸாக இருந்தாங்க சிரிச்சாங்க ஒர்க் அவுட் ஆகிடுச்சு ஒருவேளை அன்றைக்கி வந்து மூணு படம் இருந்து நாலாவது படமாக இதை பார்த்துருந்தா நடக்காமல் படம் போய் இல்லையா ஏன்னா அவங்க அவங்க காலையில் இப்போ இது முடிஞ்சுன்னு அடுத்து ஒரு படம் பார்க்கணும் ஸோ அதுக்கப்புறம் ஒரு படம் இருக்குது இந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு நடு இதுக்கு நடுவில் நாங்கள் ஆடியோ லான்ச் வேறு நடத்திட்டே இருக்கோம் ஏன்னா வேறு வழியில் எனக்கு யூடியூப்பில் எவ்வளோ நேரம் போகுதுங்கிற மாதிரி வேறு ஆகிடுச்சு இல்லை கன்டென்ட் என்ன ஒரு படத்தை ப்ரொமோட் பண்ணுறது அதனால் நல்ல வேலை அன்னைக்கு பார்த்தவர்கள் எல்லோரும் மன அமைதியோடு ஒரு அப்போ நான் கண்டுபிடிச்ச இனிமேல் ப்ரிவியூ ஷோ போனால் அதான் டைமு லஞ்சாக போட்டோம் த்ரீ ஓ கிளாக் ஒரு வேளை சிக்ஸ் செவனாக கொஞ்சம் டஃப் ஆகிடும் அதனால் அன்றைக்கி அந்த ஃப்ரெஷ் ஷோ தான் சார் எல்லாத்தையுமே படத்தை மாச்சு அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் சொல்கிறேன் நாங்கள் வந்து முத முதல்ல ஒரு இந்த க்ரெஷ் சாங் ரிலீஸ் பண்ணோம் அப்போ நான் திங்க் நான் நினச்சேன் ஒரு ஒரு குறைஞ்சபட்சம் மூணு லட்சம் பேராக தமிழ்நாட்டில் பார்ப்பாங்க முப்பதாயிரத்தை தாண்டில் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆச்சு எனக்கு புரியவே இல்லை கீழே வேறு யுவன் ஃபேன்ஸ்லாம் வந்து நாங்கள் எடுத்துகிட்டே இருக்கோம் அவ்வளோ கெட்ட வார்த்தைகள் திட்டிகிட்டே இருக்காங்க என்னடா இது இப்போது யுவன் ஃபேன்ஸும் கோவிக்கிறாங்க பாட்டும் பார்க்க வர மாட்டினா அப்போ தான் திங் மியூசிக் சொல்கிறாங்க சார் ஒரு தயனி புது மியூசிக் டைரக்டர் இல்லை இப்போ இதுக்கு முன்னாடி பாட்டலாம் மெதுவாக தான் சார் வரும் அது எவ்வளோ மெதுவானால் எனக்கு படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் என்னமோ பயம் ஆயிடுச்சு ஏன்னா கரெக்டாக நம்ம ட்வெண்ட்டி ஃபோர் டேஸ்க்கு முன்னாடி தான் ரிலீஸ் பண்ணுறோம் சரி அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா மாரிஸ்ராஜ் ஐடியா சொன்னால் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு ஏதாவது ஒரு டீசர் ரிலீஸ் பண்ணுங்கள் ப்ரெஸ்லாம் சொன்னால் தான் அந்த படம் வருங்கிற தகவல் போகும் ஏன்னா எல்லோரும் ஏழு கடல் ஏழுமலை வரும்னு நினச்சிட்டு இருக்கப்ப திடீர்னு பறந்து போன ஒரு படம் வருங்கிற தகவலே போய் சேரல எப்படி பார்க்க வருவாங்க அப்படின்னு சொல்லி ப்ரெஸ் மீட் வச்சு எல்லாம் நல்லா இருந்துச்சு ப்ரெஸ் மீட் பாதிலே ஒரு தகவல் வந்துச்சு அவங்க குஜராத்தில் ஒரு ஃப்ளைட்டே பறந்து போய் பில்டிங்கில் மோதிடுச்சின்னு ரொம்ப வருத்த அதே டைம் நம்ம இங்கே உள்ளுக்கில் இருந்தோம் தெரில பட் இப்போ வருத்தத்துக்குரிய விஷயம் தான் என்னென்னா அப்போ தான் மீடியாவில் பறந்து போக படத்தை பற்றியான தகவல்கள் வெளியில் வந்துட்டு இருந்துச்சு அப்போ நாங்கள் ரிலீஸ் பண்ண வேண்டிய அந்த டீசரையுமே அந்த சாங்கையுமே அன்றைக்கி தள்ளி வச்சிட்டோம் ஏன்னால் அதுக்கு மேலே இது பண்ண முடியாதுன்னு ஸோ அப்போ என்ன நடந்துச்சு திரும்பவும் நம்ம ப்ரெஸ் மீட் நடக்கும் தகவல் போகும் அதுக்கப்புறம் டீசர் வெளியிட்டால் எல்லாம் தெரியும்னு பார்த்தா அந்த தாரி சன்பா அந்த டீசராக பாட்டை இது வெட்டோம் இல்லை சித்தார்த் சாங்னு நினைக்கிறேன் ஸோ அந்த சாங்கும் மாதிரி ஒரு க திங்கக்கிழமை சாயங்காலம் போட்டோம் திங்க் மியூசிக் சொன்னாங்க சார் வெள்ளிக்கிழமை சாய்ங்காலம்லாம் போடாதீங்க உங்கள் பாட்டு தாங்காத நாங்கள் இருந்தாலும் அன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஏதோ நல்ல நாள் எல்லாம் சொல்லி சொல்லிட்டாங்கன்னு போட்டோம் தாங்களே அடுத்து திங்கக்கிழமை வருது இது முடிஞ்சால் அதுக்கப்புறம் இப்போ இதுக்கப்புறம் சார் என்ன தான் பண்ணலாம் இந்த இதுவுமே ஒரு ஒரு கிக் ஸ்டார்ட்டே வரமாட்டேங்கிறதே இந்த படந்து போன ஒரு படத்தை உலகத்துக்கு எப்படி சொல்கிறது சரி இப்போ டீசர் பண்ணுவோம் அப்படின்னு டீசர் பண்ணுவோம் ட்ரெய்லருக்கு முன்னாடி ஒரு டீசர் பண்ணுவோம் வேரீஸ் அன்பு அண்ட் நம்ம டிராகன் படத்தோட எடிட்டர் பிரதீப் ஈராகு எக்ஸ்ட்ரா நிறையா பண்ணி கொடுத்தாரு எனக்கு அவருடைய அந்த எடிட்டிங் ஸ்டைலும் வந்துடுறதுவும் பயங்கரமாக பிடிச்சது ஸோ அவர் தான் அந்த டீசர் பண்ணி கொடுத்தாரு டீசர் பண்ணோம் ஓகே டீசர் பெருசாக ஹிட்லாம் அடிக்கல ஒரு ஒரு மூணு லட்சம் பேர்த்துக்கிட்ட ஆர்கானிக்காக போச்சு சரி படம் கொஞ்சம் பேர் தெரிஞ்சு தெரிய ஆரம்பிச்சிருக்கு இப்படிங்கிறப்ப அப்படியே யோசிச்சிட்டே இருக்கப்போ சுரேஷ் சந்திரா சார் தான் சொன்னார் சார் நீங்கள் இன்டர்வியூ கொடுங்க அஞ்சு வருஷமாச்சு இன்டர்வியூ கொடுக்காமல் இந்த படம் வருதுங்கிறது தெரியவே தெரியாது எனக்கு உண்மையை இன்டர்வியூவில் என்ன பேசணுன்னு தெரில படத்தில் இருக்கிறத பேசுகிறதா என்ன பேசுகிறதுன்னு தெரியல அப்போ சார் நீங்கள் நான் ஒன்றும் இல்லை சார் உங்களுக்கு ஒரு பத்து இன்டர்வியூ செலக்ட் பண்ணுறேன் அதை மட்டும் கொடுங்க ஏன்னா அவங்களை ரொம்ப நாள் கேட்டிருக்காங்கன்னு சொன்னார் அந்த இன்டர்வியூவில் போய் நான் பேச ஆரம்பித்தேன் உண்மையாகவே நான் என்ன பேச ஆரம்பிச்சேன் என்ன முடிச்சேன்னு ஞாபகம் இல்லாத அளவுக்கு ஒரே நாள நாலு இன்டர்வியூ அஞ்சு இன்டர்வியூ நம்ம கரெக்டாக சொல்கிறோமா என்ன சொல் நான் வந்து ஆனால் இன்ஸ்டிங்டாக ஒரு கேள்வி கேட்குறாங்க அதுக்கு பதில் சொல்கிறோம் அது முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு என்ன தோணுதோ சொல்லுவோங்கிறது மட்டும் வச்சேன் நல்ல வேலையாக அந்த இன்டர்வியூ மூலிமா நிறைய பேர்த்துக்கு இந்த இயக்குனர் ராம் உயிரோடு இருக்கான்னு தெரிஞ்சது போல இருக்குது அண்ட் அது மூலிமா பறந்து போக தெரிஞ்சுது அப்போ தான் நாங்கள் ட்ரெய்லர் லான்ச் பண்ணோம் அந்த ட்ரெய்லர் மாதிரி ஒரு மாதிரி அந்த ட்ரெய்லருமே ஒரு நாட் அ ரெகுலர் ட்ரெய்லர் இந்த படத்தோட தன்மை அது இருக்குன்னு தான் நாங்கள் நினச்சோம் அப்புறம் எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பாக வந்தது அந்த ப்ரெஷ் ஷோ அந்த ஷோ முடிஞ்சு நீங்கள் வெளியில் சொன்ன அந்த வார்த்தைகள் இது எல்லாமே தேட்டர் ஓனர்ஸ்க்கு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு ஒரு பெரிய நம்பிக்கை கொடுத்து ஷோ கொடுக்கலாங்கிற ஒரு ஒரு இடத்த கொடுத்து பார்வையாளர்களுக்கு கொடுக்கறது ஒன்று ஆனால் டிஸ்ட்ரிபியூட்டர் எக்ஸிபியூட்டர்ஸ்க்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்குல்ல ஸோ அப்போ உங்களுடைய வார்த்தைக்கு அவ்வளோ பலம் இருக்குது நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதே தான் நான் தூத்துக்குடியிலையும் பார்த்தேன் நான் நினச்சிருந்தேன் தூத்துக்குடியிலாம் சி சென்டர் பி சென்டர்லாம் வச்சுருக்கோன்னு பார்த்தா கோயம்புத்தூரில் எதுக்கு சிரித்தாங்களோ அதுக்கு தான் தூத்துக்குடியிலையும் சிரிக்கிறாங்க கோயம்புத்தூரில் இந்த படத்தை பார்த்து என்ன கேள்வி கேட்டாங்களோ அதே தான் தூத்துக்குடியிலையும் கேள்வி கேட்டாங்க திரையரங்கும் மல்டிப்ளெக்ஸ் ஆகிடுச்சு படம் பார்க்குற மக்கள் தமிழ் சினிமா மக்கள் உடைய பார்வை ரசனை வந்து நம்ம தான் ரொம்ப இது புரியுமா புரியாதா இவங்களுக்கு தெரியுமா தெரியாதுன்னு இருக்கோம் ஆனால் அவங்க வந்து அப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்க அண்ட் உண்மையை சொல்லப்போ ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கிறாங்க காம்ப்ளிகேஷனே இல்லை அவங்க யாருமே என்கிட்ட ஏன் இதில் தீ ஆக்ட் இல்லை கதை கைதையானலாம் கேட்கல ஒரு பையன் எந்திரிச்சு சொன்னோம் அவன் பேர் விஷால் நினைக்கிறேன் தூத்துக்குள்ளே அங்கிள் தங்க்யூ இதுக்காக தேங்க்ஸ் எங்கள் எக்ஸ்பெக்டேஷன் என்னென்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா அவன் ஒரு லைனில் கதையை சொல்கிறேன் எங்கள் எக்ஸ்பெக்ட் சின்ன பையன் எங்கள் எக்ஸ்பெக்டேஷன் என்னென்னு சொல்லிட்டிங்க இதுவே எனக்கு எனக்கே இப்படி ஒரு லாக் லைன் இருக்குது தெரியாது ஸோ அவ்வளோ சுலபமாக ஒரு படத்தை வந்து புரிஞ்சுக்கூடிய அளவுக்கு அவ்வளோ லகுவாக இருக்காங்க அப்போ வந்து அந்த தேட்டர் விசிட்டில் எனக்கு என்ன பயங்கரமான இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் தேட்டர் விசிட் போகிறேன் போகிறப்ப எனக்கு எப்போதுமே என் படத்தை உள்ள பார்க்கலாம் பார்க்குற ஒரு பயம் இருக்கும் இந்த சைலன்ஸ் நிறைய இருக்கும் அதை இந்த தடவை வந்து கை விழுந்து தேர்னாலும் கொஞ்சம் பயம் கம்மியாக இருந்துச்சு அப்போ நான் தான் இருந்தேன் சிவா சார் தான் உள்ளுக்கு போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வந்து சொல்லிட்டே இருப்பார் ஸோ அப்போ அந்த என்னால் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு எட்டு வயது பையனோடு தொடர்பு கொள்ள முடியுது அப்படிங்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஒரு இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு சமஹால ஏன்னா என்னோட படத்தில் எப்பவுமே பிரச்சனை தமிழ் எடுக்கிறப்போ அன்றைக்கிற ரிவியூஸ் புரியவே புரியாது ஏன்னா நம்ம அன்றைக்கி ரெண்டாயிரத்தி ஏழு எடுத்திருக்கோம் ரெண்டாயிரத்தி ஏழில் என்ன நடக்குதுங்கிறது ஒரு படம் பண்ணியிருப்போம் இந்த கதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளை பற்றியான படமே தவிர நம்ம பார்த்த குழந்தைகளை பற்றியான படமோ நம்ம அப்சர்வ் பண்ணுறக்கூடிய குழந்தைகளை பற்றிய படமோ இல்லைன்னு நான் நினைக்கிறேன் அவங்களுக்கு கிட்டத்தட்ட அந்த மனதுக்குள்ளேருந்து அதுக்கப்புறம் இந்த படம் தொடங்குறப்ப ஹாட் ஸ்டார் வந்து டிஸ்னி ஹாட் ஸ்டார் அப்போது வந்து டிஸ்னி ஹாட் ஸ்டார் கூட வரல இல்லை சார் ஹாட் ஸ்டாரே வரல நான் உங்களை சந்திக்கிறப்போ நீங்கள் விஜய் டிவியில் இருந்தீங்க நம்ம ஸ்டெர்லிங் ரோடு மாடியில் எழுத்தாளர் நரன் என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவர் தான் இந்த படத்தோட ஈபி வந்திருக்காருன்னு தெரில அவர் தான் பிரதீப் சார்ட்ட வந்து சும்மா இன்ட்ரொடியூஸ் பண்ணி வச்சார் அப்புறம் வந்து சும்மா பேச ஆரம்பிச்சோம் அப்போ ஹாட் ஸ்டார் ஆரம்பிக்க போகிறதாகவோ அதில் ஒரு படம்லாம் ஆரம்பிப்பாங்கன்னோ தெரியவே தெரியாது அப்புறம் லாக்டவுன் பீரியடில் ஹாட் ஸ்டார் ஸ்டார்ட் ஆகிடுச்சா சார் ஜூரிங் தட் டைம் அப்போது ஒரு நாள் ஏதாவது கதை இருந்தால் சொல்லுங்கள் நான் கதை சொல்லிட்டே இருந்தேன் பட் அந்த கதை ஓகே மாதிரி அப்புறம் நான் வேண்டாமல் அப்படி தள்ளி போயிட்டே இருக்கேன் அப்புறம் ஒரு நாள் சொன்னார் நம்ம ஒரு ஜேர்னர் ஃபிக்ஸ் பண்ணுவோம் ஒரு ஹாப்பி ஃபிலிம் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னார் ஒரு நாள் அப்படி நீங்கள் சொல்லுங்கள் நான் கதை சொல்லிட்டே இருந்திருப்பேன் சார் அந்த ஹாப்பி ஃபிலிம் பண்ணுங்கன்னு ஓகே இந்த ஏரியாவில் ஒரு கதை பண்ணுவோன்னு முடிவு பண்ணோம் அண்ட் ஃப்ரம் அது மட்டும் இல்லை ஏழு கடல் ஏழு இப்போ ஒரு நண்பர் ரைட்டரு நண்பரானால் இவருடைய பெர்ஸ்பெக்டிவாக வேறையாக இருக்கும் அவரோட தாட் ப்ராசஸ் ஒரு இதை வந்து எவ்வளோ பாசிட்டிவாக சொல்லலாம் எவ்வளோ பேர்த்து எடுத்துகிட்டு போகலாம்ங்கிறது வந்து அவருடைய அனுபவம் அதிகம் ஸோ அவருடைய இல்லாட்டி அவர் சொல்லக்கூடிய சில வார்த்தைகள் உங்களுக்கு பயங்கர ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படி எனக்கு வந்து பறந்து போகனுடைய திரைக்கதை ஜேர்னரை செட் பண்ணுறதுக்கும் சரி ஏழு கடல் ஏழ்மலையினுடைய கிளைமேக்ஸை எப்படி மாற்றலாங்கிறதுக்கும் அவர் ரொம்ப ஒரு உறுதுணையாக இருந்தால் அவர் சொன்ன அந்த வார்த்தைகள் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு எனக்கு மட்டும் இல்லை மிஸ்டர் பிரதீப் சார் வந்து லைக் ஐ திங்க் ஹவ் கிவன் இஸ் சப்போர்ட் அண்ட் மர்சி அவர் கைண்ட்னஸ் எப்படி சொல்லலாட்டி நட்பு பிரியம் இப்படி ஒரு சாதாரண வார்த்தை எப்படி இப்படி கொடுத்துட்டே இருக்கக்கூடிய ஒருத்தர் வாழைக்கு அதான் பண்ணார் போக்கு அதான் பண்ணுறாரு இப்போ நான் அவர்கிட்ட பல பேர்த்து அனுப்பிட்டே இருக்கேன் யார் அனுப்புனாலும் அவர் ஃபஸ்ட் ஃபிலிமா லாஸ்ட் ஃபிலிமா பெரிய அப்படிலாம் இல்லாமல் ரொம்ப நியூட்ரலாக ஒரு கதையை கதைக்காக மட்டுமே கேட்கக்கூடிய ஒருவர் அண்ட் அவர் இருக்கக்கூடிய பலத்தில் வந்தது தான் பறந்து போ தேங்க்யூ பிரதீப் சார் அண்ட் மதன் கார்கி சார் இந்த படத்தில் இவ்வளோ பாடல்கள்லாம் இல்லை இந்த படத்தில் வந்து பிஜிஎம் தான் இருக்கிறதா இருந்துச்சு அப்போ மதன்கார்கி சார் தான் வந்து ஒரு ஐடியா கொடுத்தார் சார் ஒரு கார்ட்டூன் இருக்கு நீங்கள் காட்டினீங்களா இல்லை அப்படி சொன்னிங்களான்னு தெரில சொன்னீங்க அதில் இந்த மாதிரி வந்து இன்ஸ் நெரேட்டிவாக நம்ம வந்து பாட்டை பயன்படுத்தலாம் நீங்கள் ஒரு வாய்ஸ் ஓவர் சொல்கிறது பல பாடலை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஐடியா கொடுத்தார் இப்போ இந்த இடத்துல ஒன்று வைக்கலான்னு தோணுன்னா எனக்கு தெரிஞ்சிச்சு ஓகே சார் கொஞ்சம் இருங்க நான் கணக்கு பண்ணி இருபத்தி ரெண்டு இடம் சொன்னேன் சார் இருபத்தி ரெண்டு இடத்துக்கு பாட்டு எழுதிருவோம் இவர் ஒரு ஆறு இடம் ஏழு இடம் நினைச்சார் ஒரு இருபத்தி ரெண்டு இடம்னு சொன்னேன் அப்புறம் படத்தில் பத்தொம்பது வந்துச்சு அப்போ இதை முடிவு பண்ணுறப்ப யுவன் சங்கர் ராஜா என்னோடய பிரதர் அவர் தான் மியூசிக் டைரக்டர் பட் அப்பா அவர் வந்து துபாயில் இருந்தார் பெரிய படங்கள் போய்ட்டுருக்கு நாங்கள் ரொட்டடாம் படம் செலக்ட் ஆயிடுச்சு ஒரு வாட்டில் பாடம் அனுப்பணுங்கிற மாதிரி சிக்கல் அப்போ நான் சொன்னேன் நான் பாட்டு எழுதியிருக்கோம் இதை நாலு அஞ்சு நாள் ரெடி பண்ணுன்னா யுவன் சொன்ன அப்படியே இஸ் இம்பாசிபிள் என்னால் இப்போ இருக்க சுச்சுவேஷன் முடிவே முடியாது நீங்கள் ஒன்று பண்ணுங்கள் நான் பிஜிஎம் வாசித்து கொடுத்து அப்படியே வச்சுக்கோங்க பாட்டு மட்டும் வேற யாராவது வச்சு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறார் அப்போ நான் சொன்னால் அப்போ நீங்கள் அதில் ஒரு பாட்டு பாட வேண்டியிருக்குன்னா ஓகே பாடுறேன் நேரம் அப்படி பாடினதான் கஷ்டம் வந்தால் வந்தால் அப்படி யுவன் சொல்லி திரும்பவும் வந்து சந்தோஷ் தயாநிதியை கூப்பிட்டு வந்தது அதே ராம்சங்கு தான் ராம்சங்கனுடைய ஏதோ நண்பருடைய இன்னொரு நண்பர் தான் சந்தோஷ் தயாநிதி அப்படி வந்தார் ஆறு நாளோ ஏழு நாளோ கிட்டத்தட்ட அந்த பத்தொம்பது பாடலும் முடிந்து ரெக்கார்ட் பண்ணி எடுத்து ஃபெஸ்டிவல் எடுத்துகிட்டு போனோம் அப்போ வந்து வாய்ஸ் வந்து சந்தோஷோட வாய்ஸ் மட்டுமே தான் இருந்துச்சு இப்போ வெவ்வேறு குரல் வந்துச்சு தேங்க்யூ சந்தோஷ் கரெக்டான டயத்தில் வந்து எப்படி முதல்ல உங்களை கூப்பிட்டு வந்தார் ராம்சங்கு அடுத்தது இவங்களை கூப்பிட்டு வந்தார் சொல்லப்போனால் இது ராம்சங்கின் பறந்து போகுதானே தவிர ராமின் பறந்து போய் இல்லை அப்படி சொல்லலாம் தேங்க்யூ வெரி ஹம் சார் இல்லை சார் உங்களை வந்து சென்னை டுவெண்ட்டி எயிட் சொல்லிடுச்சு சார் ரைட் அப்புறம் கிரேஸ் கிரேஸ்டைய என்ன சொல்றது கிரேஸுடைய நடிப்பை நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும் எனக்கு தெரிஞ்சு பிடிக்காதுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் கிரேஸ்னுடைய பலமும் வந்து ஹியூமர் அண்ட் இந்த ஸ்கிரிப்ட் பண்ணப்போ நான் பிரதீப் சாட்டை வந்து கிரேஸ் அன்னின்னு சொன்னப்போ அப்போ கிரேஸ் அன்னி தெரியல நான் ஸ்டோரிலாம் கட் பண்ணி கொடுத்தேன் உங்களுக்கு ஆக்சுவலாக நீங்கள் ஷோரியல் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னா நினைக்கிறாங்க நான் பண்ணியிருக்கேன் ஷோரியில் அந்த ஷோரியில் கொடுத்தோன்னு அவர் பிரதீப் சார் கரெக்டாக கிட்ட உண்மையே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓகேவா நம்ம மெயின் ஸ்ட்ரீமா படம் பண்ணுறோம் நீங்கள் வந்து ரீல் இல்லை சார் இவங்க வந்தால் மெயின் ஸ்ட்ரீம் ஆகணும் சார் தேங்க்ஸ் ஃபார் பிலிவிங் மீ எப்படி சார் ரெஞ்சு கிரேஸ் உள்ளுக்குள்ளே வந்தது அண்ட் அப்படி அப்புறம் அஞ்சலி இங்கே இல்லை வழக்கம் போல் நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு தேவதை எங்களுக்கு உதவிக்கூடிய தேவதை அவங்க வந்து இந்த படத்தில் பண்ணாங்க அஜூஸ் நாட்டியர் விஜயஸ் சார் இப்படி நிறைய பேர் எங்களை சப்போர்ட் பண்ணாங்க ரம் சார் இங்கே இல்லை அண்ட் இஸ் மை டிஓபி ஃபார் ஏழு கடல் ஏழு மலை என் பறந்து போ ஹைலி கோஆப்ரேட்டிவ் அவரையும் நான் அந்த நேரத்தில் நன்றி சொல்ல நினைக்கிறேன் மதி அண்ட் அவன் அசோசியேட்னு சொல்கிறதா கோடாய்டர்னு சொல்கிறதா எடிட்டர்னு சொல்கிறதா படத்தில் எடிட்டர்னு கார்டு போட்டிருக்கோம் ஆனால் அவன் எல்லா வேலையும் பார்த்தான் ஸ்பாட்டில் கோடேட்டராக இருப்பான் எடிட்டும் பண்ணான் டப்பிங்கும் பார்த்துக்குவான் தேங்க்யூ மதி அண்ட் சந்தோஷ் என்னை வேற ஏதாவது மிஸ் பண்ணிட்டேன்னா சிவா சார் மட்டும்தான் சொல்லணும் சொல்லணுமா அண்ட் சிவா சார் சொன்ன மாதிரி ஆ சொல்கிறேன் கடைசி சார் சொன்ன மாதிரி மித்துல் ரயின் டாடா கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வாங்க டாடா ப்ளீஸ் அவங்க அப்பாவான் டாடான்னு தான் கூப்பிடுவான் நாங்கள் ஒரு டாடான்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டோம் இப்போ வரைக்கும் அவர் பேர் எனக்கு தெரியாது ஆக்சுவலாக ஒரு டாடாவே இருக்கலாம் அது நல்லா கரெக்டான பேர் வாங்க சார் ப்ளீஸ் இவர் இன்னும் அவருக்கு நடிகைலாம் எதுவுமே சொல்லி கொடுக்கல அவனுக்கு எதுவுமே டிக்டேட் பண்ணலை எதுவுமே பண்ணலை ஆனால் இவர்கிட்ட இருந்து நான் ஒன்று கற்றுக்கிட்டது என்னென்னா இவன் பிறந்ததுக்கப்புறம் இவர் பார்த்து ஐடி வேலையை விட்டுட்டு ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணிட்டார் ஏன்னா இவன் கூட பெரும்பாலும் நேரம் இருக்கணும் அதுக்கப்புறம் பகுதி நேரத்தில் அதில் இருந்துக்கலான்ட்டு நான் நினச்சேன் அவர் வேலை பையனை நல்லா வளர்க்கணுங்கிறதுக்கே அப்படி வேலையை விட்டிங்க அப்படியே சார்னு கேட்க இல்லை சார் அவன் பண்ணுற ஒவ்வொன்றுமே ரசிக்கிற மாதிரி இருக்குது அந்த மூமெண்ட்ஸை நான் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அவன் அவன் வந்து எப்போ வந்து தடுக்கி விழுந்தாங்கிறதுல தொடங்கி எப்போ இப்போ மரம் மேலே ஏறுறான் எப்போ சைக்கிள் ஓட்டினான் எப்போ அவனுக்கு ஃபஸ்ட் க்ரஷ் வந்துச்சு எப்போ ஃப்ளேம்ஸ் போட்டு பார்த்தான் இப்படி எல்லாத்தையுமே ரசிக்கிற ஒரு அப்பா ஆக்சுவலாக பறந்து போக மாதிரி ஒரு அப்பா இருக்காங்களான்னு கேட்டாங்க அந்த அப்பா இந்த அப்பா தான் அண்ட் தேங்க்யூ தாரா நீங்கள் இல்லாமல் மேடம் இல்லாமல் அன்பு இல்லாமல் இந்த படம் மித்த யாரும் இல்லாமல் வேணாலும் நடந்துக்கலாம் ஆனால் இவனை நாங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப நாள் போகிறான் ஒரு ஆறு ஏழு மாதம் ஆச்சு தேங்க்யூ அன்பு இவன் கணத்தை நீங்கள் எவ்வளோ வேணாலும் கீழலாம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அவனுக்கு வலிக்கவே வழியாது கிழக்கு அண்ட் கோகுல் அப்படின்னு பேர் அவன் வந்து கோயம்புத்தூரில் இருக்கான் கோகுல் இல்லாமல் என்னோட இந்த ஐந்து வருட வாழ்க்கை வந்து நகர்ந்துருக்காதுன்னு நான் நினைக்கிறேன் அவன் தான் என்னுடைய சப்போர்ட் சிஸ்டம் நான் இங்கே நிம்மதியாக ரிலாக்ஸ்டாக நான் இங்கே நின்று இருக்கேன்னா இப்போ நான் கோயம்புத்தூர் ப்ரொமோஷனுக்கு என்ன பண்ண போகிறேங்க அங்கே உட்காந்து அவன் வேலை பார்த்துட்டு இருப்பான் தன்னை முன்னிறுத்திக்காமல் தான் செய்த வேலையை வெளியில் காட்டிக்காமல் என்னோடு என்னை நம்பி இருக்கக்கூடிய என்னை ரொம்ப நேசிக்கக்கூடிய ஒரு உதவி இயக்குனர் கோகுள் அவனை உதவி இயக்குனர்னு சொல்கிறதா பிரதர்னு தெரியாதான்னு தெரில அந்த கூகுள் தான் உங்களுக்கு பேர் வச்சேன் சார் அண்ட் சிவா சார் ஐ திங்க் போன படம் மாட்டேன்னு உடனே எனக்கு தெரிஞ்சு கதை சொல்கிறது மட்டும் நீங்கள் ஓகேன்னு சொல்லிட்டீங்க சும்மா ஓகே சார் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னார் பிரதீப் சார் நான் சொன்னேன் சார் ஓகேன்னு சொல்லிட்டேன் சார் பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னேன் அதுக்கப்புறம் தான் அவர் ஸ்கிரிப்ட் கொடுத்தேன் அதுக்கப்புறம் தான் அந்த ஸ்கிரிப்டை படிக்கிறதுக்கு தான் டைம் ஆச்சு அண்ட் வெரி கம்ஃபர்டபுள் ஆர்டிஸ்ட் எனக்கு வந்து இப்போ எனக்கு தெரிஞ்சு இப்படி தெரியுமான்னு தெரில இப்போ நாங்கள் தேட்டர் விசிட்டிட்டு போகிறோம் போனோன்னா அவர் மித்த இங்கே ராம் சார் ஃபேன்ஸ் எவ்வளோ இருக்காங்க அப்படின்னு கேட்குறது ஒரு வேலையாகவே வச்சுருந்தார் அவர் எனக்கு ஒரு சக்தி கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு இவர் ஹீரோவா நான் ஹீரோவா இவர் ப்ரொட்டியூசரா இல்லை நான் ப்ரொட்யூசரா இவர் வந்து ஒரு ப்ரொடியூசர் மாதிரியும் ஒரு டைரக்டர் மாதிரியும் நான் ஹீரோ மாதிரியுமே எல்லாம் நடத்துனீங்க சார் ஐ டோன்ட் நோ வை யூ டிட் இட் தேங்க்யூ ஃபார் ஓகே ஆ லவ் பண்ணுறீங்கன்னு கேட்டீங்க ஏன்னா முதல்ல இதில் ஐ லவ் யூ ராம்சார் ராம் சார் வந்த நாள் அப்படியே ஆகிடுச்சி தேங்க் யூ தேங்க் யூ தேங்க்யூ சார் தேங்க் யூ சார் தேங்க் யூ சார் அண்ட் சிவா சார்னுடைய அந்த இயல்பு இருக்குல்ல அதாவது அவர் எப்படி இப்படி பேசுகிறாரோ இப்படி தான் பேசணும்னு நினச்சேன் அவரோட ஹியூமர் குறைஞ்சிடக்கூடாது ஆனால் அந்த கதாபாத்திரமாகவும் இருக்கணும் சார் நீங்கள் உங்களை ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணுவீங்க எப்போதுமே அது மேபி தன்னடக்கம்னு நீங்கள் நினச்சிக்கலாம் ஆக்சுவலி ஒன் ஆஃப் த பியூட்டிஃபுல் எக்ஸ்ட்ரானரி ஆக்டர் நீங்கள் நீங்கள் உங்கள் இந்த படம் பார்த்துட்டு சார் உங்கள் தமிழ் படம் டேரக்டர் அமுதன் சிஎஸ் அமுதன் ஃபோன் பண்ணி சார் ரொம்ப தேங்க்ஸ் சார் நான் இதுக்குன்னு இல்லை சார் தமிழ் சினிமாவில் அந்த காமெடி படம் ஒன்று எடுத்தாலே சிரிக்க வச்சாலே அந்த படம் நல்ல படம் இல்லைன்னு நினைக்கிறாங்க இப்போ தான் முத முதல்ல ஒரு ஹியூமர் படத்தை எல்லாருமே ரெகக்னைஸ் பண்ணி ரிவியூ எழுதுகிறாங்க அதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி வச்சதுக்கு ரொம்ப நன்றி சார் அதில் சிவா சார் நடித்ததுமே வேறு மாதிரி இருந்துச்சு இனிமேல் நாங்கள் ஹியூமர் படம் எடுக்கிறப்ப அதுவுமே கிரிட்டிக்கலி அக்ளைம்னுங்கிற கான்ஃபிடன்ஸோடு எடுப்போம்னு சொன்னார் அது நீங்களும் நானும் சேந்திர ராத சார் இருந்துச்சு வி ஷுட் டூ மோர் மூவிஸ் லைக் தட் தேங்க்யூ ஃபார் தட் அண்ட் நான் ராம்சங்க்கு நன்றி சொல்லிட்டேன் அதான் ஜிகேஎஸ் பிரதர்ஸ் அவங்க எப்படி எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரில ஏன் ஒத்துக்கிட்டாங்கன்னு இப்போ எனக்கு தெரில தேங்க்ஸ் ஃபார் என்னை நம்பினதுக்கு நன்றி சார் அண்ட் நீங்கள் சொன்ன மாதிரி நானும் உங்க கூட நீங்கள் எவ்வளோ நாள் சொன்னீங்களோ அவ்வளோ தூரம் பயணப்படணும்னு நான் நினைக்கிறேன் அண்ட் ரொம்ப நன்றி அண்டு ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் சார் இந்த படத்தை எப்போ ரிலீஸ் பண்ணலாம் எப்படி ரிலீஸ் பண்ணலான்னு அவர் அவர் முடிவு பண்ண நேரம் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம்னு நினைக்கிறேன் அவருக்கு இந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி நாங்கள் பண்ணலான்னு சொன்ன ஒரு டேட் சொன்னார் ஜூலை அஞ்சு நீங்கள் என்கிட்ட எதுவுமே கேட்காதீங்க எல்லாத்தையும் நான் பார்த்துக்குறேன் அப்படின்னாரு இன்றைக்கு வரைக்கும் எந்த தேட்டரில் படம் போட்டார் என்ன பண்ணார் எதுவுமே எனக்கு தெரியாது அவர் ஒரு அவருடைய திட்டப்படி இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணார் அவர் சொன்னார் முதல் நாள் கம்மியாக தான் சார் நான் போடுவேன் அதுக்கப்புறம் டபுள் ஆகும் அதுக்கப்புறம் ட்ரிப்புள் ஆகும் தேட்டர் ஓனர்ஸ்ட்டை போய் நான் ஸ்க்ரீன் கேட்க மாட்டேன் தேட்டர் ஓனர்ஸ் இந்த படத்துக்கு ஸ்க்ரீன் கேட்கணும் அது வரைக்கும் வெயிட் பண்ணுவேன் அப்படி அப்படி கேட்பாங்க சார் அப்படின்னு அவர் பயங்கர நம்பிக்கையாக சொன்னார் நாங்கள்கூட கொஞ்சம் பதட்டமாக சார் ரொம்ப கம்மியாக போகிற இல்லை சார் எழுதி வச்சுக்கோங்க தேட்டர் ஓனர்ஸ் இந்த படத்தை கேட்பாங்க அப்படின்னாரு அவருடைய அந்த நம்பிக்கை அவருடைய அந்த கன்விக்ஷன் அவருடைய அந்த விஷன் தான் இந்த படத்தினுடைய இன்றைக்கி இது எவ்வளோ பெரிய வெற்றியாக மாறுவதற்கு காரணம் அதே மாதிரி சுரேஷ் சந்திரா சார் நாசர் சார் இந்த ஹோல் டீம் நான் ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருப்பேன் எனக்கு நினைக்கிறேன் இதை பண்ணுங்கள் அதை பண்ணுங்கள் இது பத்தில் வைக்கலன்னு சொல்லிட்டு தேங்க்ஸ் சார் சுரேஷ் சந்திரா சார் அடுத்த படத்துக்கு போயிட்டாரா இல்லை ஏன்னா எனக்கு தெரிஞ்ச அவங்க ரெண்டு நேற்று ஒரு சக்ஸஸ் மீட் அவங்களுக்கு இது ரெண்டாவது சக்சஸ் மீட் அண்ட் தேங்க்ஸ் ஃபார் சப்போர்ட்டிங் குட் மூவிஸ் அண்ட் என்னுடைய ஆல் அசிஸ்டன்ஸ் முதவன் சுந்தரேசன் ராம்சங்கு சூர்யா நிருப்பமா அஞ்சனா அவர் யாரோ ஒருத்தர் மறைஞ்சிக்கிறார் பின்னாடி பிரபு கார்த்தி நிதேஷ் வெரி ட்ரபிள் சம் அசிஸ்டன்ட் ஓகே ஐ லவ் யூடா ஓகே ஸோ இவங்க எல்லாருமே என் கூட இருந்தாங்க இருக்கிறாங்க ஏன்னா ஒரு டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் தான் ஒரு படம் தொடங்குவதற்கு முதல் நாளில் இருந்து அந்த திரைக்கதை எழுதுவதற்கு முதல் நாளில் இருந்து அந்த படம் ரிலீஸ் ஆகி இப்போது ஒரு சக்ஸஸ் மீட் தேங்க்ஸ் மீட்டில் வந்து பின்னாடி நின்று வேலை செஞ்சுட்ருக்காங்க இன்னும் எங்களுக்கு வேலை முடியல ஹாட் ஸ்டாருக்கு நாங்கள் டெலிவரி பண்ணோம் இப்போ நான் அந்த தான் இருந்தேன் ஸோ அந்த வேலைகளையும் முடிச்சு இப்போ நான் நான் சார் இப்போது வேலூர் வர்றீங்களா வரலையே இப்போ அப்படியே கிளம்புறோம் ஓகே அப்போது இப்போது நானும் கிரேஸ் வர்றீங்களே ஏன்னா இன்றைக்கி தான் இவங்க ஜாயின் பண்ணி நீ வர நீ வர ஓகே ஸோ ஸோ நான் கிரேஸ் ஆண்டனி மித்துல் ரயன் என்கிற அன்பு நாங்கள் மூணு பேரும் வேலூர் கிளம்பி போகிறோம் வேலூர்லேருந்து தருமபுரி கிருஷ்ணகிரி கோயம்புத்தூர் திருச்சி தஞ்சாவூர் நாளாளைக்கு வந்து நீங்கள் கோயம்புத்தூரில் ஜாயின் பண்ணிக்கோங்க தேங்க் யூ சார் தேங்க் யூ சார் தேங்க் யூ சார் அப்புறம் அதுக்கப்புறம் இந்த இந்த படத்தினுடைய பல தருணங்களை இல்லை இந்த படத்தினுடைய அனுபவத்தை எனக்கு சொல்லி கொடுத்த நிறைய குழந்தைகளை என் வீட்டுக்கு கொண்டு வந்த என் மகன் மயன் அவன் மூலிமா நிறைய விஷயங்களை நான் கற்றுக்கிட்டேன் அண்ட் மேபி அவன் பயங்கர ஸ்ட்ரிக்டான ஒருத்தன் ஸ்கிரிப்டை படிச்சது கிரிஞ்சு கிளிஷேன்னு சொல்லிட்டே இருப்பான் அவனை திருப்திப்படுத்துறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பட் அவன் மட்டும் இல்லை அவனுடைய எல்லா நண்பர்களும் அவர்கள் சொல்லிக் கொடுத்த உலகமும் இதுக்குள்ளே இருக்குது அதுக்கப்புறம் என்னை எப்போதுமே என்னை பாதுகாக்கிற போற்றுகிற என் மனைவியும் என் மகளும் என் அம்மாவும் அப்பாவும் அவர்களுக்கும் மிக்க நன்றி அவர்கள் இல்லாமல் பறந்து போ மட்டுமல்ல எதுவும் நடந்திருக்கிறது நன்றி வணக்கம் நன்றி சென்னை சிறு ஆஹா ஓ சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி